அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Kavin. Welcome back to Kavin Official. இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூரோட ஒரு அன்எக்ஸ்ப்ளோர்டான ஒரு ஹிடன் ஜெம்மான 800 வருடங்கள் பழமையான ஒரு மலை முருகர் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இதுதான் நம்ம கோயம்புத்தூர் மாவட்டம் குமிட்டிப்பதி கிட்ட இருக்கிற அருள்மிகு பதிமலை பாலமுருகர் திருக்கோவில். இந்த கோவில் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பழங்காலத்து குகை ஓவியங்கள் இருக்குது. அதை நாம் இன்றைக்கி எக்ஸ்ப்ளோர் பண்ணல, பட் இன்னொரு நாள் கண்டிப்பாக போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். சிஎம்எஸ் இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி காலேஜ்க்கு கொஞ்சம் தள்ளி தான் இந்த மலைக்கோவிலானது அமைஞ்சிருக்குது. இதோ இப்போ நான் காட்டுறேன் பார்த்தீங்களா, அதுதான் வந்து சிஎம்எஸ் காலேஜோட பில்டிங்கு. ஸோ இப்போ நாம் மலை ஏறிக்கிட்டு இருக்கோம். சுமார் 350 படிகளை கொண்ட இந்த திருத்தலமானது நம்ம கோயம்புத்தூரில் இருக்க பலரும் அறியாத ஒரு அழகான திருத்தலம். இப்போ வந்து ஏதோ ஒரு சுவாமியோட சன்னதி வந்து லெஃப்ட் சைடு வருது, என்னன்னு பார்த்துடலாம். ஸோ இப்போ பாருங்கள், பாறைகள் இருக்குது. இங்கேருந்து பார்த்தா நம்மளுடைய கேரளா தமிழ்நாடு பார்டர் கிட்ட இருக்க மலைகள் தெரியுது. அந்த எட்டிமடை அந்த சைடு இருக்க மலைகள். லெஃப்ட் சைடு ஃபுல்லாக தென்னந்தோப்புங்க, ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான். அவ்வளோ அழகான இயற்கை எழில் சூழ்ந்த இடம் தான் இப்போ நாம் ஏறிக்கிட்டு இருக்க பதிமலை மலைக்கோவில் அமைஞ்சிருக்கிற குமிட்டிப்பதி. சில படிகள் செங்குத்தாக தான் இருக்குது, சரிங்களா. நாங்கள் வரும்போது பார்த்தா ஒரு அதிசயமான ஒரு விஷயத்தை நான் பார்த்தேன். அது ஒரு நார்மலான மனுஷனால் முடியுமா அப்படின்றது தான் எனக்கு தெரில. ஸோ அது இறங்கும்போது உங்கள்கிட்ட காமிச்சிட்டு நான் உங்ககிட்ட அதை சொல்கிறேன். ஸோ இப்போ நாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பாதி மலை ஏறிட்டோம்னு நினைக்கிறேன், தெரியலை, பார்ப்போம். சரி, சுற்றி தென்னந்தோப்பாக இருக்கே, வர்ற வழியை திரும்பி பார்க்கலான்னு பார்த்தா எப்போ இந்த வழியோட நம்ம கடந்து வந்துட்டுருக்கோம்னு மேலேருந்து பார்த்தா ரோடு எப்பா அப்படியே மலை மேலே ஏறுற மாதிரி தான் இருக்குது, சரிங்களா. அந்த மாதிரி இருக்குது பயமூட்டுற வகையில். இப்போ மலை உச்சிக்கு நாம் வந்தாச்சு. பாலமுருகனோட சன்னதி தான் நினைக்கிறேன், இது என்னதுன்னு தெரில, போய் பார்க்கலாம். So according to the media rules அதை ஃபாலோ பண்ணி நான் இப்போ மூலவரை உங்களுக்கு நான் காமிக்க போகிறது இல்லை. அந்த மலை ஏறினதுக்கப்புறம் அந்த வேர்வையோடைய மலை உச்சியில் நம்ம வேர்வையை அடிச்சுட்டு போகிற அந்த காற்று, அந்த குளிர் காற்றானது, அந்த ஃபீலிங் இருக்குது இல்லைங்களா, அந்த ஃபீலிங்கை வந்து நீங்களும் உணரணும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த ஃபீலிங்கோடவே வந்து நீங்கள் முருகரை தரிசிக்கும் போது ஒரு தெய்வீக மனநிலையை வந்து நீங்கள் அடைவீங்க. ஸோ அதனால நான் இந்த வீடியோவை உங்களுக்கு வந்து பாலமுருகரை காமிக்க போகிறதில்ல. சரி வாங்க போகலாம். நீங்கள் மஸ்ட் விசிட் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு அழகான திருத்தலம் இந்த பதிமலை பாலமுருகர் கோவில், குமிட்டிப்பதி, கோயம்புத்தூர் மாவட்டம், சரிங்களா.
சன்னதியை கும்பிட்டுட்டு வந்துட்டேன். ரொம்ப சின்ன முருகராக தான் இருக்கார், அக்கார்டிங் டு the Balamurugar அப்படின்ற ஒரு பேர் கூட. இதுவாக சன்னதின்னு தெரில. மேலேயும் கொஞ்சம் சன்னதிகள் இருக்குது. சரி, அதையும் போய் கும்பிட்டுட்டு வந்துடலான்னு போய்கிட்டு இருக்கோம். போகிறக்குள்ளே லஞ்ச் பேக்கை விட்டுட்டு போயிட்டேன். நம்ம மட்டும்தான் இந்த மலையிலே இருக்கோம். பின்னாடி வர்றவங்க யாராவது எடுத்துட்டாங்கன்னாலும் பயமாக இருக்குது. சரி, யாரும் எடுக்க மாட்டாங்க, முருகர் தான் இருக்காருன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் எங்கள் அப்பா அம்மா எடுத்துகிட்டு வந்துரு எடுத்துகிட்டு வந்துருன்ட்டாங்க. நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மேலே இருக்கிற சன்னதிக்கு போகிறக்குள்ள காலில் நிறையா கல்லுங்க குத்துது. நீங்களும் பார்த்து வாங்க. அதே நேரத்தில் செங்கல்ல வந்து நிறையா மக்கள் வீடு கட்டியிருக்காங்க. அனுவாவிலேயே நான் இதே விஷயத்தை பார்த்தேன். கூடிய சீக்கிரம் அனுவாவி விலாகும் வரும், அதுக்காக வெயிட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம மேலே போக போகிறோம். எங்கள் அப்பா சீக்கிரம் வா சீக்கிரம் வா அப்படின்றாங்க. காலும் வேற வலிக்குது. இப்போ தான் இந்த தீபஸ்தம்பமே வருது. கால் சுடுதுங்க எனக்கு. ஐயோ கடவுளே. நாம் வந்து இப்போ முருகரை வந்து பார்த்துட்டு வந்தாச்சு. அவ்வளோ அழகான முருகர். இதுதான் வந்து சன்னதி போல். பார்த்து இந்த இடம்லாம் கேர்ஃபுல்லாக இருங்க. அம்பாள் சன்னதின்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரில. அம்பாள் சன்னதின்னு தான் நினைக்கிறேன். அதுதான் வந்து முருகர் சன்னதி. சரி, ஓகே, பார்த்துடலாம் இந்த மாதிரி இடங்கள்லாம் என்ன இருக்குதுன்னு. வாவ், அழகாக இருக்குது. அந்த ஹில் வியூ பார்த்தீங்கன்னா எவ்வளோ செம்மையாக இருக்குது. முன்னாடி வந்து எங்கள் அப்பாவும் அம்மாவும் போயிட்டுருக்காங்க பாருங்கள். முருகரை காமிக்கலாமா என்னன்னு தெரில. காமிக்கக்கூடாது இல்லைங்களே, அதனால நான் காமிக்கல. மீடியா ரூல்ஸ் படி எந்த ஒரு மூலவரையும் எந்த வீடியோலையும் காமிக்கக்கூடாது. அங்கே பாருங்கள், எங்கள் அப்பா படையப்பா படத்தில் வர மாதிரி வேலோட ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு இருக்கிறாரு. சரி, நாம் எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் இறங்கி வந்துட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், ஒரு அதிசயமான ஒரு விஷயத்தை நான் காட்டுறேன். இப்போ தான் இதுதான் பதிமலை கோவில் மலை உச்சியில் இருக்கிற சன்னதிகள். இப்போ பார்த்தீங்கன்னா நேராக கீழே வந்து பார்த்தீங்கன்னா கிணறு இருக்குதுங்க. கிணறு எவ்வளோ அழகான ஒரு நீர் வந்து இந்த கிணறுலேருந்து சுரந்து வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். இது வந்து சரியான அதிசயம். இதுக்குள்ளே மீன்களும் இருக்குது. எவ்வளோ அதிசயம், எவ்வளோ ஹைட்டான 350 படிகள் கொண்ட, கண்டிப்பாக ஒரு 400 ஃபீட் ஆவது இருக்கும். 300 ஃபீட் 400 ஃபீட் இருக்கிற மலை மேலே இவ்வளவு கிணறு வந்து அமைகிறதே ரொம்ப கஷ்டம்தாங்க. அதுவும் இவ்வளவு அதிகமான தண்ணி இருந்து அது சுத்தமாக இருந்து அதுக்குள்ளே மீன்கள் வாழ்கிறது நான் இந்த கோவிலை மட்டும்தான் பார்க்குறேன். எவ்வளோ அதிசயமான ஒரு விஷயங்க. என்னால் அதை நம்பவே முடியல. What a miracle. சயின்ஸால் வந்து இதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா அப்படின்றது எனக்கு டவுட்டு தான். மேபி முடியுமா இருக்கலாம். பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது மிகப்பெரிய அதிசயம். மக்களே, தயவு செஞ்சு இந்த பதிமலை பாலமுருகர் கோவிலை விசிட் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இந்த கோவிலுக்கு ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணி இந்த கோவிலை மென்மேலும் வந்து வளர வைங்க. பாருங்கள், இந்த இடம்லாம் எப்படி இருக்குது, எவ்வளோ அழகான ஒரு பழமையான தலம். இந்த இடங்களெல்லாம் எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள். எஸ், மெயின்டெனன்ஸ்க்கு நீங்களும் ஹெல்ப் பண்ணுங்கள். நானும் முடிஞ்ச அளவுக்கு நெக்ஸ்ட் டைம் வரும்போது ஏதாவது செய்யலான்னு நானும் ட்ரை பண்ணுறேன். சரிங்களா?
நீங்கள் இந்த இயற்கை அழகை ரசிக்க வேணும்னா நீங்கள் பதிமலைக்கு வாங்க, சரிங்களா? இப்போ நான் மலை இறங்க ஆரம்பிச்சிட்டோம். பதிமலை மலை இறக்கம் ஆரம்பித்து விட்டது. இப்போ நாம் முக்கால்வாசி பதிமலையை இறங்கியாச்சுங்க. ஸோ எத்தனை ஸ்டெப்ஸ் இருக்குன்னு நான் இப்போதைக்கு எண்ணிக்கிட்டு இருக்கேன், அதை நான் பார்க்க முடியும். அண்ட் அதே நேரத்தில் கால் பயங்கரமாக எனக்கு சுட ஆரம்பிச்சிடுச்சு. அதனால் நான் கொஞ்சம் ஸ்பீடாக மலை இறக்கத்தை பண்ணிக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? டவுன் ஹில் ட்ரெக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அண்ட் இந்த இன்னொரு விஷயம் என்னன்றது வந்து பார்த்திங்கன்னா, வீடியோவும் நான் எடுக்கணும். எல்லாத்தையும் வீடியோ எடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீடியோ போடுறதுக்கு டைமிங் பத்தாது. மொத்தமாக 384 படிகள், 384 ஸ்டெப்ஸ் இருக்குது. மக்களே, மறக்காமல் இந்த சைடு வந்தீங்கன்னா குமிட்டிப்பதியில் இருக்கிற பாலமுருகரை தரிசிச்சுட்டு போங்க. நெக்ஸ்ட்டு வந்து முத்துமலை முருகர் கோவிலோட அப்கிரேடட் விலாக் வரும். கூடிய சீக்கிரத்தில் 200 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணலாம். நன்றி. ஓம் முருகா.